எமதீபம் ஏற்றுங்கள். சிவனருள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் சரியாகும். ஆம், நாளை தனத்திரியோதசி, தன்வந்திரி ஜெயந்தி, ஐப்பசி 1 தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய திரியோதசி அன்று யமதீபத்தை ஏற்றி யம பகவானை வழிபடுவதன் மூலமாக தர்மராஜன் நம்மை ஆசீர்வாதம் செய்வார். நம்மளோட ஏழேழு ஜென்ம முன்னோர்களோட புண்ணியம் முழுமையா நமக்கு கிடைக்கும். அதன் மூலமா நமக்கு சொத்துகள் சேரும் என்று வேதங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. நாளை மாலை உங்க வீட்டுல ஒரு நெய் அகல் விளக்க வீட்டுல எங்க உயரமான இடம் இருக்கோ அங்க தெற்கு திசை பார்த்து ஒரு தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க பூஜை ரூம்லயோ அல்லது உங்க வாசல்லையோ ஏற்றி வழிபாடுகளை செஞ்சுட்டு உங்க முன்னோர்களையும் உங்களோட குலதெய்வத்தை நினைத்து சிறு உயிரினங்களான எறும்புகளுக்கு உணவு போடுங்கள். யார் இதை செய்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் சரியாகி சகல செல்வங்களும் பெருகும். நாளை இந்த அற்புதமான தெய்வீகமான பரிவார வழிபாட்டை அனைவரும் செய்து வளம் பெறுங்கள். நாளை நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டர்ல எந்த விதமான ஆன்மீக சூட்சமான பொருட்கள் நீங்க வாங்கினாலும் சிறப்பு சலுகை 20%. விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.